எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை கடந்த ஒரு மாத காலமாக மதுரையில் மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று போஸ்டர் அடித்து மாற்று மார்க்கத்தினர் பிரச்சனையை தொடங்கிவிட்டார்கள். அதற்கு எதிர்வினை இப்பொழுது நம்மளை அன்னைக்கு 18ஆம் தேதி அவங்க போஸ்ட் அடித்து நாங்கள் ஆடு வெட்ட போகிறோம், கோழி வெட்ட போகிறோம்னு சொன்னாங்க. அன்னைக்கு இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த கடேஸ்வராஜி வந்து நாங்கள் வேலை எடுத்துகிட்டு திருப்பரங்குன்றம் போனதுனால அந்த இந்து சமய சார்ந்த ஒரு அமைப்புகளில் இருந்த வந்த நபர்கள் மட்டும் அன்னைக்கு போனதுனால அந்த பிரச்சனையை அதோட நின்றுச்சுன்னு நினச்சோம். ஆனால் திரும்ப அவங்க எல்லாம் நாங்கள் வருவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனையை வந்து நம்ம மக்கள் உணர்வுபூர்வமாக யாரும் வந்து ஏற்றுக்கிறதில்ல, என்னன்னு தெரியல எனக்கு. அங்கே இருக்க பிரச்சனைக்காக மணப்பாறையிலேருந்து ஒரு எம்எல்ஏ வரார், அப்துல் சமது வரார். அது அவர் இங்கே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ராமநாதபுரத்துலேருந்து எம்பி நவாஸ்கனி இங்கே வர்றார். அப்போ இந்த பிரச்சனையை வந்து அவங்க எந்த கோணத்தில் எடுத்துகிட்டு போக போகிறாங்க? இப்போ அவங்க தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பிரச்சனைனா போய் நல்லா விசாரிக்கலாம். இல்லை அவங்க மார்க்கத்தில் நம்பிக்கை இருக்குன்னா வர்றாங்கன்னு வச்சுருக்கீங்க, சரி ரைட் சந்தோஷம், உங்கள் மார்க்கத்து நண்பர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கிடுவோம். அந்த திருப்பரங்குன்ற மலை புண்ணிய மலையான எங்கள் மலையில் மாமிசத்தை உண்ணுவது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் செய்கிறீர்கள் எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் இந்த காரணம் எங்களை இந்து சகோதரர்களுக்கு புரிவதில்லை. ஒரு பொருளையோ ஒரு புகழையோ நம்ம இழந்து விட்டால் திரும்ப அதை பெறுவதற்கு எவ்வளவு கடினமான விஷயம் என்று உங்களுக்கு புரியாது. அதனால் நமது அப்பன் முருகன் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை அவங்க ஆரம்பத்திலே இந்த பிரச்சனையை நம்ம உணர்வுபூர்வமாக எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை நிப்பாட்டாடுனா எப்போனாலும் நமக்கு இது பெரிய ஆபத்தில் தான் கொண்டு போய் செய்யும். எல்லாரும் வந்து இவங்கெல்லாம் வர்றாங்க இல்லையா? இப்போ மணப்பாறையிலேருந்து எம்எல்ஏ வராரு, ராமநாதபுரத்துலேருந்து எம்பி வராரு. ஆனால் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ என்ன பண்ணார்? விருதுநகர் தொகுதி எம்பி என்ன பண்ணாங்க? ஏன்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா ஓட்டுக்கான அரசியல் அவங்க பண்ணுறது. அவங்க இங்கே போனாங்கன்னா அந்த 15% சிறுபான்மை மக்கள் வாக்கு போயிடணும், அந்த வாக்குக்காக அவங்க வர்றாங்க. அங்கே உள்ள பிரச்சனையை உண்மைத்தன்மையை யாருமே பேசுறதுக்கோ சொல்றதுக்கோ யாரும் தயாராக இல்லை. ஏன்னா இந்து மக்கள் வந்து ஜாதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பிளவுபடுத்தி வச்சிருக்காங்க. 50-60 வருஷம் திராவிட வரலாற்றில் அதுதான் நடந்திருக்கு நமக்கு. அந்த வரலாறு அவங்க திரும்ப ஒன்று சேர்ந்துடக்கூடாதுனால அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அந்த 15% அவங்க சிறுபான்மையின ஓட்டு பள்ளிவாசலிலும் தேவாலயங்களிலும் முடிவு பண்ணப்படுகிறது. அவங்க மொத்தமாக வந்து அங்கே ஓட்டு போட்டுறாங்க. அதனால அவங்க ஜெயிச்சிருவோம்னு ஒரு நம்பிக்கையில் அவங்க பின்னாடி அவங்க நிற்கிறாங்க. நமக்கான பிரச்சனையை அவங்க பேசுறதுக்கு தயாராக இல்லை. எத்தனை லட்சம் பேர் அந்த மலையை சுற்றுறோம்? நாளைக்கு சிக்கந்தர் மலைன்னு வச்சுட்டா நீங்கள் எப்படி அந்த 1.5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் சுற்றுவீங்க? நீங்கள் உங்களுக்கு ஒரு உணர்வு வர வேணாமா? யார் யாரோ போராடுறாங்க, போராடி அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க, நம்ம போய் அதை உரிமை கொண்டாடுவோம் தயவு செய்து நினைக்காதீங்க. இனி வரும் காலங்களில் எல்லாரும் உணர்வுபூர்வமாக அந்த விஷயத்தை நம்ம செஞ்சால் மட்டும்தான் நமக்கான மரியாதையும் நமக்கான நம்பிக்கையும் மிச்சமாக இருக்கும். இல்லைன்னா ஓட்டுக்காக அரசியல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நம்மளை பிளவுபடுத்துகிறவங்களா இருக்கட்டும், அவங்க நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். மக்களுக்கான ஆட்சி இங்கே நடக்காது. தயவுசெய்து இந்து சகோதர சகோதரிகளே, நமது உரிமையையும் நமது நம்பிக்கையையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்றுபட்டு திருப்பரங்குன்றம் மலையை மீட்பதற்காக ஒரு முன்னெடுப்பை செய்வோம். உணர்வுபூர்வமாக ஒன்று திரள்வோம். அன்னைக்கு அவங்க வந்த கொஞ்ச நேர கொஞ்ச நபர்கள் மத்தியிலே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்தா என்ன இருக்கும்? தேவையில்லாத பிரச்சனைகள் தடைப்பட்டு போகும். மீண்டும் மீண்டும் உங்களை வலியுறுத்துகிறேன். நமது அனைவரும் நம்மள் அனைவரும் உணர்வுபூர்வமாகவும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் ஒற்றுமையாக இருப்போம். நமது உரிமையை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.